அவருடைய பிள்ளை சமாதானம் உள்ளவனாயிருப்பான். யோசிக்கிறீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் இருபத்தி மூணாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை வாசிங்க.
யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை.
ம், ஆமென்.
தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும்.
நல்லா புரிஞ்சுடுங்க. தேவன் அவர்களோடு கூட இருந்து அவர்களை பாதுகாக்கிறபடியினால் அவர்களை குறித்து அவர் அறிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். உனக்கு என்ன நடக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு தான் தெரியும். அப்ப அவருடைய பாதுகாப்புல நீ இருக்கணும். கை பலத்தினுடைய பாதுகாப்புலையோ இருதய பலத்தினுடைய பாதுகாப்புலையோ நீ இருக்கக்கூடாது. தேவனுடைய பலத்தின் பாதுகாப்புல நீ இருக்கணும். முடியுமா? அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுடுங்க. அவருடைய பிள்ளைன்னா சத்ரு உன்னை நெருங்க முடியாது. ஏன்னா நீ அவருடைய கரத்துக்குள்ள பாதுகாப்பா இருக்க. அப்புறம் பிசாசு எப்படி வரும்? கழிஞ்ச நாள்ல நம்ம சபையில இருந்து ஒரு பிசி ஒரு பிள்ளையை பார்த்து சொன்னேன், உன்னை தேடி பிசாசு வருது, சத்ரு வருது, உபத்திரவம் வருது, போராட்டம் வருது, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அடுத்த செகண்ட் ஒரு பிசாசு வந்துருச்சு. அப்ப அந்த அம்மா வந்து சொல்றாங்க, பசு தூங்குனா கண்ணை மூடுனா ஒன்னு ரெண்டு மூணுன்னு ஒருத்தரா வந்து வந்து நிக்கிறாங்க. ஒரு வண்ணமா இப்படி ஒரு ஆள் வந்து நிக்குது. ஒரு ஆள் இவ்வளவு ஒரு பொட்டிய பெரிய பொட்டு வச்சு நிக்குது. வந்துட்டுச்சா? சரி இருக்கட்டும். அடுத்து மந்திரவாதம் வருது பார்த்துக்கோமான்னு, ஏதோ ஒண்ணு வருது உன் ரூமை பூட்டிக்க அப்படின்னு. இந்த அம்மாவும், ஏன்னா தேவன் தான் சொல்லிட்டார்ல, உன்னை ரூமுக்குள்ள வருதுன்னு சொல்லிட்டார்ல, நீ எந்த பா பார்த்துக்கிட்டாலும் அது வர வேண்டியது வந்துதான் ஆகும். இங்கே தான் சிக்கல். இப்போ இந்த அம்மா என்ன செய்யறாங்கன்னா கதவை கொண்டி வச்சுக்கிட்டு கிச்சன்ல வேலை செய்யறாங்க. வேற எங்கேயும் போகல, கதவை கொண்டி வச்சுட்டு கிச்சன்ல வேலை செய்யறாங்க. கிச்சன்ல நின்னா கதவு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு வீடு. இந்த அம்மா கிச்சன்ல நிக்கிறாங்க, ரூமுக்குள்ளால எதிராளி பிசாசோட உள்ள போயாச்சு.
ஏங்க, என் தேவன் சும்மா விளையாடுறதுக்கு ஒன்றும் இல்லை. எங்க அப்பா சொன்னது நடக்கும். அப்ப நீ அவர் சொன்னபடி கேட்டேனா அவர் சொன்னபடி உன்னை சத்ரு ஒன்னும் செய்ய முடியாது. ஆனா நீ கேட்க மாட்டே. அப்ப பிசாசு என்ன செய்யும்? உள்ள வந்து விளையாடிட்டு தான் இருக்கும். ஆமென். நல்லா புரிஞ்சுங்க. இப்ப அந்த அம்மா சொல்றாங்க, இப்ப நான் என்ன செஞ்சேன்னா வீடையெல்லாம் பெருக்கி சுத்தப்படுத்தி எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி வச்சுட்டு போனேன். வந்து பார்த்தா அங்கங்க மணல் பொடி கிடக்குதுப்பா. மக்களே, எல்லாம் முடிஞ்சிச்சு மக்களே. இப்ப நீ ஜெபம் பண்ணா தப்புவ, இல்லையா உன் கெதி அதோ கெதி. என் வீட்டம்மாட்ட சொன்னேன், ஹ, இந்த அம்மாவுக்கு வேலை எப்போ நடக்கும் தெரியுமா? ஐயா வரட்டும் அப்போ தெரியும். எங்கள் வீட்டம்மா அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, வரட்டும் வரட்டும், மாப்பிள்ளை வந்தால் தான் பொண்டாட்டிக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும். ஏங்க உண்மைங்க, தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கு. என்ன செய்யணும்? நீ எதை வேண்டான்னு விடுறியா விட்டுக்கா, எதை வேணும்னு வச்சிருக்க வச்சுக்க. ஆனா தேவனுடைய சித்தத்தின்படி ஜெபிக்கணும். ஜெபிச்சா மந்திரவாதம் ஒன்ன ஒன்னும் செய்யாது. என்ன சொன்னார் தெரியுமா? இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. நீ இஸ்ரவேலா இருந்தா மந்திரவாதம் செஞ்சு உன் வீட்டு நடையில கொண்டு வந்து வச்சா கூட அது ஒண்ணு ஒண்ணும் செய்யாது. அல்லேலூயா. செய்யாதுன்னா செய்யாதுங்க. எனக்கு நல்ல விசுவாசம் உண்டு. மந்திரவாதம் ஒன்றும் செய்யாதுன்னா செய்யாது. எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆமென். ஒரு காலத்தில் சொல்லுவேன், மந்திரவாதம் செஞ்ச முட்டையை கொண்டா நான் ஆம்லேட் போட்டு சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு காலத்தில் இந்த இடத்துல இருந்தே சொல்லுவேன். ஏன்? அது என்ன ஒன்றும் செய்யாது. எனக்கு அப்படி நம்பிக்கை இருக்கு. ஆனால் அதுக்காக நான் பரிசுத்தவானான்னு கேட்டா இல்லை, நான் பாவி தான், உங்க எல்லாரோட பாவி தான். ஆனா எங்க அப்பாவுக்கு நான் பிடிச்சவன். அல்லேலூயா. அவருக்கு நான் இஷ்டப்பட்டவன். அவர் என்னோடு கூட இருக்கிறார். இப்போ என் வாயோடு கூட இருக்கிறார். ஆனபடினால் உன்னிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறார். ஆனபடினால் உன்னுடைய காரியத்தை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு நான் பிடிக்கும். அவருக்கு ஒன்ன பிடிக்கிறதுக்காக உன்னிட்ட பேசிட்டு இருக்கிறார். நீ என்ன சொல்லிட்டு இருப்ப? எப்ப பார்த்தாலும் இவர் திட்டிட்டு தான் இருப்பார். என்னைக்கு தான் இவர் திட்ட விடுவாரோ, ஒன்னு என்னைக்கு தான் இவர் கத்துறதை நிறுத்துவாரோ தெரியல. சீக்கிரம் செத்து போவான் இவன். சும்மா கத்துறான், எதுக்கு கத்துறானே தெரியல, செத்து தான் போவான். நான் செத்து போனா எங்க அப்பா கூட போக போறேன், எனக்கு என்ன கவலை? நாலு நாள் கழிச்சு சாவுறது, நாலு நாளைக்கு முன்னாடி சாவலான் இருக்கிறேன். நாலு நாள் இருந்து பாவம் செய்யறதை விடவும், ஏன்னா நான் பாவின்னு சொன்னேன்ல, நாலு நாள் இருந்து பாவத்தின் மேல் பாவத்தை செய்கிறதை விடவும் நாலு நாளைக்கு முன்னாடி போனா பாவம் குறையும். பிரைஸ் இயேசுவா, அல்லேலூயா. நான் அதுக்காக தான் கத்திட்டு இருக்கிறேன். ஏன்னா தேவன் குழந்தைய போல அன்பா பேச சொல்லவே இல்லை.
தேவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கும் ஐயா Mohan C Lazarus பற்றி போல பேச பிரியமான தேவ சனமே, கர்த்தர் உங்களை அபரிதமாய் ஆசீர்வதித்து உங்களை நடத்த விரும்புகிறார். பிள்ளைகளே, உங்களோடு கூட கர்த்தர் இருப்பாராக. சொல்ல தெரியுமான்னு கேட்டா தெரியும். ஆனா எங்க அப்பா அப்படி சொல்லல. அதிகாரமுடையவனாய் பேசு சொன்னாரு. நான் அதிகாரம் உள்ளவனாய் நிக்கணும். இந்த அதிகாரம் என்கிட்ட இல்லை அப்படின்னா நான் தேவன் மனுஷன் அல்ல. Praise இயேசுவா. யாவுடைய சமூகத்துல யாவுடைய சத்தத்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, பயம் இல்லாதபடி கர்த்தருடைய சத்தத்தை உரக்க சொல்லுங்க. ஆமென். சொல்லுவாங்க, சண்டைக்கு வரேன்னு சொல்லுவாங்க. அவன்கிட்ட சொல்லிக் கொடுங்க, வேதத்தை பேசுற நேரம் நான் இப்படித்தான், ஆனா அது சண்டை இல்லை. Praise இயேசுவா.